வணக்கம் மக்களே, நான் உங்கள் விவசாயி. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய வெறும் மூன்றே பொருட்களை வச்சு செய்யக்கூடிய, ஒரு சிலர் போலி அப்படின்னு சொல்லுவாங்க, ஒரு சிலர் உப்புட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் பேச்சுலராக இருந்தாலும் சரி, ஃபேமிலியில் உங்களுக்கு சில்ட்ரன்ஸ் இருந்தாலும் சரி, நீங்கள் எல்லாருமே சாப்பிட்லாம். இந்த வீடியோவில் அதை எப்படி செய்யலாம் அப்படின்றத முழுமையாக பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். ஒப்புட்டு செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எழுநூற்றி ஐம்பது கிராம் மைதா மாவு, எழுநூறு கிராம் பச்சைக்கடலை பருப்பு, எழுநூறு கிராம் வெல்லம். இந்த மூணு பொருட்கள் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு போதுமானது. இந்த அளவுகளில் நம்ம செஞ்சோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு நான்கு பேர்லேருந்து ஐந்து பேர் வரைக்கும் தாராளமாக சாப்பிட்லாங்க. ஃபஸ்ட்டு பச்சைக்கடலை பருப்பை நம்ம நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ணதுக்கப்புறம் எழுநூறு கிராமுக்கு மூணு சொம்பு தண்ணி போதுமானது. ஒரு பாத்திரத்தில் மூணு சொம்பு தண்ணி எடுத்து அதை கொஞ்சமாக சுட வச்சுக்கலாம். தண்ணி கொதிக்கிறதுக்கு முன்னாடி வெது வெதுப்பான தன்மையை வந்த உடனே நம்ம இப்போது வாஷ் பண்ண அந்த பச்சைக்கடலை பருப்பு போட்டுக்கலாம். போட்டதுக்கப்புறம் இதை நல்லா கொதித்து வரட்டும். அப்படியே ஒரு மூடி போட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. இப்போது பருப்பு நல்லா வெந்து வரட்டும். அதற்கு இடையில் பார்த்திங்கன்னா நம்ம மைதா மாவை பிணைஞ்சி வச்சிடலாம். நான் பார்த்தீங்கன்னா ஐநூறு கிராம் மைதா மாவும் இருநூற்றி ஐம்பது கிராம் கோதுமை மாவும் எடுத்திருக்கேன். நீங்கள் எழுநூற்றி ஐம்பது கிராமுமே மைதா மாவை கூட எடுத்துக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் ஒன்றா கலந்து ஃபஸ்ட்டு ஒரு ஒரு சொம்பு தண்ணி விட்டுக்கலாம். இப்போது கொஞ்சம் பிணைஞ்சாச்சு. இப்போது ஒரு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் விட்டதுக்கப்புறம் கொஞ்சம் பிணைஞ்சி வச்சுக்குவோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா திரும்பவும் தேவையான அளவு தண்ணி ஊற்றி கொஞ்சம் கடினமாகவே இருக்கட்டுங்க மாவு, ரொம்ப கொல கொலன்னு போயிட வேணாம். கொஞ்சம் கடினமாக இருக்கும்போதே நம்ம மாவை பிணையிறதை நிறுத்திட்டு அப்படியே ஊற வச்சிடலாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய அந்த எழுநூறு கிராம் வெல்லமுமே கொஞ்சம் பெரிய பெரிய கட்டியாக இருக்குது. அது எல்லாத்தையுமே நம்ம சின்ன சின்னதாக நசுக்கி விட்டுக்கலாம். ஸோ உங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்கோ நீங்கள் அதில் போட்டு சின்ன சின்னதாக நைஸாக பொடியாக்கிக்கலாம். இப்போது பார்த்தீங்கன்னா பச்சைக்கடலை பருப்பு நல்லாவே வெந்து வந்துருச்சு. ஸோ நல்லா இந்த பதத்தில் வந்ததுக்கப்புறம் நீங்கள் இறக்கிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் இருக்க தண்ணியை ஃபுல்லாக நம்ம வடிகட்டிட்டு எங்கள்கிட்ட பார்த்தீங்கன்னா உரல் இருக்குது. ஸோ உரலில் கொட்டி டேரெக்டாகவே ஆட்ட ஆரம்பிச்சிடலாங்க. இது வந்து மிக்சியில் ஆட்ட முடியாது, ஏன் அப்படின்றத நான் கடைசியாக சொல்கிறேன்.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வெல்லம் சேர்க்க சேர்க்க பருப்பு ஃபுல்லாக அப்படியே கெட்டியாக ஆரம்பிக்கும். நீங்கள் வெறும் பருப்பை மட்டும் ஆட்டினீங்க அப்படின்னா கொல கொலன்னு ஆகிடும். ஸோ அது கூட வெல்லம் சேர்க்கும்போது இந்த மாதிரி கொஞ்சம் கெட்டித்தன்மை கிடைக்கும். இதனால தான் நான் மிக்சியை ஆட்ட வேணாம் அப்படின்னு சொன்னேன். ஏன் அப்படின்னா நீங்கள் மிக்சியில் வெல்லத்தை கலந்து ஆட்டும்போது ஃபுல்லாகவே கொல கொலன்னு போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. நம்மளுக்கு கொல கொலன்னு போனால் ஃபுல்லாகவே வேஸ்ட் ஆகிடும். ஸோ இந்த பதம் தான் நம்மளுக்கு தேவையானது. அவ்வளோதாங்க, இப்போது பாதி வேலை முடிஞ்சுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நல்லா ஊறி இருக்கக்கூடிய மைதா மாவுலேருந்து சின்னதாக ஒரு உருண்டையை எடுத்து அதை வழக்கம் போல் சப்பாத்திக்கு தீத்துற மாதிரி நல்லா தீத்திக்கலாம். இப்போ அதுக்கு நடுவில் நம்ம செஞ்சு வச்சுருக்கக்கூடிய பச்சைக்கடலை பருப்பு வெல்லம் அந்த கலந்த கலவையை சின்ன உருண்டையை எடுத்து அதை நடுவில் வச்சுக்கலாம். இப்போது அந்த மைதா மாவை கவர் பண்ணி ஒரு பேக் மாதிரி பண்ணிடலாம். பண்ணிவிட்டு கையாலேயே சும்மா லைட்டாக இந்த மாதிரி அழுத்தி விட்டோம் அப்படின்னா ரவுண்ட் ஷேப்புக்கு வந்துடும். இதை அப்படியே எடுத்து நம்மள்கிட்ட இருக்கக்கூடிய தோசை கல்லில் அப்படியே வச்சிடலாங்க. அவ்வளோதான். வச்சுட்டு ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்தீங்க அப்படின்னா சுவையான ஒப்புட்டு ரெடி ஆகிடுங்க. இது பார்த்திங்கன்னா பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். எல்லாத்துக்குமே ரொம்பவே பிடிச்சமான ஒரு டிஷ்ஷு தான். ஸோ நீங்களும் இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே போல் தொடர்ந்து பல வீடியோக்கள் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.